தூத்துக்குடி பிரையன்ட் நகர் பகுதியில் திராவிட மாடல் ஆட்சியின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் எம்.பி. கனிமொழி பங்கேற்பு. நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும். இது பல்லாண்டு திராவிட மாடல் ஆட்சியின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் பிரையன்ட் நகர் பகுதி திமுக சார்பில் வள்ளி நாயகபுரம் 4வது தெருவில் நேற்று மாலை 7 மணி அளவில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அமைச்சர் கீதா ஜீவன் தலைமை தாங்கி திராவிட மாடல் ஆட்சியின் நான்காண்டு சாதனைகளை எடுத்துக் கூறி சிறப்புரை நிகழ்த்தினார்.
புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளது. 897 புதிய தொழில் நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தொடங்குவதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளது. அதன் மூலம் நம்முடைய தமிழகத்துக்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு வந்துள்ளது என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது என்ன மாதிரி திட்டம் போட்டிருக்காருன்னா, தொழிற்சாலைகள் சென்னையை சுற்றி அல்ல, சென்னை, செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி இப்படி பரவலாக எல்லா பகுதிகளிலும் தொழில் நிறுவனம் வரணும், எல்லா பகுதியும் முன்னேறணும் அப்படின்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு இந்த ஆண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த முறை 4 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 897 நிறுவனங்கள் அவருடைய அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது, உற்பத்தியை தொடங்கி இருக்கிறாங்க. அதன் மூலம் கிட்டத்தட்ட 30 லட்சத்துக்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தனியார் கம்பெனியில் உருவாக்கப்பட்டுள்ளது என்பதை நான் இங்கு குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். நம்முடைய தமிழகம் அந்த நிலையை எட்டி உள்ளது என்பதை மட்டும் நான் இங்கு குறிப்பிட்டு கூறி முடிக்க விரும்புகிறேன். நம்முடைய பொருளாதார வளர்ச்சியில அகில இந்திய அளவில் சராசரி 6.5%. ஆனால் தமிழகத்திலே பொருளாதார வளர்ச்சியில 9.69. அப்ப நம்முடைய இதை வந்து எங்க முதலமைச்சர் சொல்லல, நான் சொல்லல, கனிமொழி அக்கா சொல்லல, யாரும் சொல்லல. சொல்றது யாரு? ஒன்றிய அரசு சொல்லுது. தலைமைச் செயலகத்தில் ஞாயிற்றுக்கிழமை பார்க்கலாம், அந்த அளவுக்கு உழைத்து வருகிறார். அதன் மூலம் இன்னைக்கு தமிழ்நாடு ஏற்றம் கண்டுள்ளது.
நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு என்று நம்மளுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட போது, இந்த ஆட்சி எனக்கு வாக்களித்தவர்களுக்கான ஆட்சி மட்டுமில்லை, எங்களுக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்த ஆட்சி. இது அத்தனை பேருக்குமான ஆட்சி. அடித்தட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் முதல் இந்த தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்குமான ஆட்சி. அவர்களுக்கு நலத்திட்டங்களை, நல்லதை, எதிர்காலத்தை உருவாக்கி தரக்கூடிய ஒரு ஆட்சி. அதே நேரத்திலே தமிழ்நாட்டை வளமிக்க ஒரு தமிழ்நாடாக மாற்ற பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இதே ஆட்சிதான் நம்முடைய உரிமை குரலாகவும் ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இன்று பெண்கள் ஒவ்வொரு மாதமும் ஏறத்தாழ அந்த விடியல் பயணத்தால், இலவச கட்டணம் இல்லாத பஸ் பயணத்தால் 1000 ரூபாய் வரை ஒவ்வொரு மாதமும் சேமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இல்லாமல் போய் வருவதற்கு அந்த விடியல் பயணம் இன்று தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு தடைகளை உடைத்து எறிந்திருக்கக்கூடிய ஒரு திட்டமாக மாறியிருக்கிறது. மகளிர் உரிமை தொகை, உதவித்தொகை இல்லை. உங்களுடைய உழைப்பிற்கு யாருமே நம்ம காலையிலிருந்து இரவு வரைக்கும் உழைக்கக்கூடிய பெண்களுக்கு யாரும் பாராட்டு பத்திரம் படிக்கிறது இல்ல. கேட்டா வீட்டுல சும்மா இருக்காங்கன்னு இல்லையா? ஆனால் அந்த பெண்களுடைய உழைப்பை மதிக்கக்கூடிய வகையிலே, அவர்களுடைய உரிமையை மதிக்கக்கூடிய வகையிலே மகளிர் உரிமை தொகையாக மாதம் 1000 ரூபாய் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. சில பேர் எங்களுக்கு இன்னும் வரலையேன்னு கேக்குறீங்க இல்லையா? அவர்களுக்கும் விரைவிலே கேம்ப் நடத்தப்படும். யார் யாருக்கெல்லாம் விடுபட்டிருக்கோ, அப்ளிகேஷன் கொடுத்து யாருக்கெல்லாம் விடுபட்டிருக்கோ அவர்களுக்கும் விரைவிலே வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே அறிவித்திருக்கிறார்கள். அதனால வரலன்னு காத்திருக்கக்கூடியவர்களுக்கு விரைவிலே அந்த 1000 ரூபாய் வழங்கப்படும், உரிமை தொகை வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இத்தனை திட்டங்களை இதை தாண்டி புதுமை பெண், கல்லூரிக்கு போகக்கூடிய நம் வீட்டு பெண்கள் எந்த தடையும் இல்லாமல் படிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. புதுமை பெண் திட்டம் பெண்களோடு நில்லாமல் தமிழ் புதல்வன் என்று நம் வீட்டில் இருக்கக்கூடிய இளம் மாணவர்கள் அவங்க கல்லூரிக்கு போகும்போது அவர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும். பிஜேபி சொல்றாங்க இல்லையா, பெரும்பான்மை மக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்புங்கிறாங்க. தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள், நம்ம வீட்டு பிள்ளைகள், அவங்களுடைய படிப்புக்காக ஒன்றிய அரசாங்கம், பாஜக அரசாங்கம், டெல்லியில இருக்கக்கூடிய ஆட்சி தர வேண்டிய நியாயமான பணம் ஹிந்தி படிக்கல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பிடித்து வைத்துக் கொண்டு நீங்கள் ஹிந்தி படிப்பேன் என்று சொன்னால்தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு 2000 கோடிக்கு மேல பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நீங்கள் 2000 கோடி இல்ல 10,000 கோடி தந்தாலும் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுடைய உரிமை, எங்களுடைய மொழி, எங்களுடைய சுயமரியாதை தான் எங்களுக்கு முக்கியம் என்று சவால் விடக்கூடிய அளவிற்கு ஒரு நிலையை அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனா இப்பொழுது அவர்களோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியெல்லாம் கொடுக்கல என்று இத்தனை நாள் பேசிக் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது தேர்தல் வருகிறது, அவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு, தமிழ் மக்களுக்கு, தமிழ் பிள்ளைகளுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சியோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நாமும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தோம். நம்முடைய அடையாளங்களை, நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், ஒரே ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சி. அந்த நல்லாட்சி தொடரட்டும். நன்றி, வணக்கம்.